மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கொள்ளிடம் எனப்படும் ஆனைக்காரன் சத்திரம் கிராமத்தில் எழுந்தருளி பக்தர்களின் வேண்டுதல்களை வேண்டியபடி நிறைவேற்றி அருள்பாலித்து வரும் அருள்மிகு புலீஸ்வரி அம்மனுக்கு சிறப்பான கோயில் அமையப்பெற்று அமைந்துள்ள தலமாக விளங்குகிறது. இத்தலம் நூற்றி எட்டு சக்தி தலங்களில் பதினெட்டாவது சக்தி தலமாக சுற்றுலா வளர்ச்சித்துறை அங்கீகரித்து மிகவும் பிரசித்தி பெற்ற தலமாக விளங்கி வருகிறது. இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான இந்த கோயிலில் வருடந்தோறும் நடைபெறும் பங்குனி உத்திர விழா அன்று காவடி உற்சவத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் உற்சாகமாக பங்கேற்பார்கள். அன்று காலை முதல் மாவிளக்கு போடுவது தொடங்கி பல்வேறு வகையான காவடி எடுப்பது உட்பட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தங்களது வேண்டுதலுக்கு ஏற்ப நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பங்குனி உத்திர திருவிழா நடைபெற்று முடிந்ததைத் தொடர்ந்து கோயில் திருப்பணி நடைபெற்று கடந்த ஆண்டு கும்பாபிஷேகம் நிறைவுற்றதையொட்டி கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பத்தாம் நாளான பங்குனி உத்திர தினத்தன்று காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் நடைபெற்று தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் புலீஸ்வரி அம்மன் ஆலயத்திலிருந்து கொள்ளிடம் ஆற்றிற்கு சென்று புனித நீராடி அங்கிருந்து பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் பால் காவடி, பன்னீர் காவடி, அலகு காவடி மற்றும் பறவை காவடி எடுத்து வந்து கோயிலை அடைந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். விழாவில் உள்ளூர், வெளியூர், வெளி மாவட்டங்களிலிருந்தும் சுமார் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் திரண்டு வந்திருந்து விழாவில் பங்கேற்ற அம்மனை வழிபட்டனர். மாலை நான்கு முப்பது மணி அளவில் கொள்ளிடமாட்டிலிருந்து தொடங்கி கடைவீதி வழியாக இரவு ஆறே முக்கால் மணி வரை காவடிகள் தொடர்ந்து சென்று இரண்டே கால் மணி நேரமாக ஆலயத்தை சென்றடைந்தது. வாகனங்கள் அனைத்தும் தடுக்கப்பட்டு பைபாஸ் சாலை வழியாக மாற்றிவிடப்பட்டன. பக்தர்களின் இறை வழிபாட்டினை கருத்தில் கொண்டு மூன்று மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து தேசிய நெடுஞ்சாலையில் கொள்ளிடம் பகுதியில் தடை செய்யப்பட்டிருந்தது. சீர்காழி கோட்ட போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள், கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர். இனி நீங்கள் நிகழ்வுகளை பார்க்கலாம்.
பத்தொம்போதுல
இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன வேற நிகழ்ச்சி வேற என்ன நிகழ்ச்சி?
நிகழ்ச்சி இல்லை.
அதாவது இது வந்து எந்த டிவி அது? ஜெயா டிவியா? ஆ அதாவது அந்த கலர் கார்டெல்லாம் தனித்தனியாக வரும் பாருங்க.
அந்த கோயில் ஓரமா நிக்கக்கூடியவங்க போமா போமா, ஒரு ஓரமா வாங்க. அண்ணா போயிருங்க, போங்கண்ணா போங்கண்ணா, வாங்க வாங்க வாங்க. ஐயா அந்த மூலையில நிக்கிறவங்க தயவு செய்து கொஞ்சம் உள்ள வந்துருங்க. வெயிட்டாப்பெல்லாம் நிக்கிறவங்க கொஞ்சம் உள்ள இருக்கிறீங்க. பாருங்க, ஆடிட்டு வர்ற காவடி. போங்க போங்க, நிக்காதீங்க, போயிட்டு இருங்க. போமா போமா போமா, வாங்க சீக்கிரம் டக்குனு. வாங்க வாங்க வாங்கண்ணா. புடிச்சு கூட்டு போங்க, புடிச்சு. அம்மா போவாங்கம்மா, வாமா டக்குனு வாங்க, உள்ள வாங்க. அம்மா வாங்கம்மா, உள்ள வாங்க. அம்மா எழுத்தாப்புல போவாதீங்க, போங்கம்மா, நிக்காதீங்கம்மா, போங்கம்மா போங்க. காவடி ஆடிட்டு வந்து பாருங்க. அம்மா சீக்கிரம் வாங்க வாங்க, டக்குன்னு வாங்க. புடிச்சு கூட்டு போங்க, புடிச்சு கூட்டு போங்க. போங்க ஐயா, போங்க. வா, சீக்கிரம் வாங்கம்மா, வாங்கம்மா, நிக்காதீங்க. அம்மா சீக்கிரம் என்ன பாருங்க, காவடி வந்துட்டு இருக்கு. போங்க போங்க, நிக்காதீங்க, சீக்கிரம் போங்க. போப்பா போப்பா, சீக்கிரம் போப்பா. அம்மா வாங்கம்மா வாங்கம்மா, இங்க நிக்க கூடாது, வாங்க. உள்ள வந்துங்க, உள்ள வந்துங்க. அந்த மூலையில நிக்கிறவங்க தயவு செய்து கொஞ்சம் எட்ட போயிருங்க. எழுத்தாப்புல நிக்கிறவங்க தயவு செய்து எட்ட போயிருங்க. அங்க நிக்க விடாதீங்க, தயவு செய்து போயிருங்க. உங்க ஓரமா வாங்க, ஓரமா வாங்க. தம்பி போக பாசிங்களா, போக வாங்க. அரை வந்து கொஞ்சம் ஓரமா, அம்மா அந்த ரோட்ல போறவங்க அந்த ஓரமா போங்க. பாருங்க, அரை காவடி வந்துட்டு இருக்கு. அந்த சைடுல நிக்கிறவங்க தயவு செய்து கொஞ்சம் வழி விட்டுருங்க. அந்த சைடுல நிக்கிறவங்க வழி விட்டுருங்க. இந்த ரோட்ல ஓரமா நிக்கிறவங்க வழி விடுங்க. நல்லா நிக்காதீங்க, கொஞ்சம் ஓரமா நிக்கிறவங்க. ஆடிட்டு வருது அரை காவடி. பாருங்க, நிறைய வந்துட்டு இருக்கு. இந்த குழந்தை தூக்கிட்டு குறுக்கால போக கூடாது. குழந்தையெல்லாம் வெளியில புடிச்சு கூட்டு போங்க. அலைந்து வந்திருக்கின்ற நகையெல்லாம் பத்திரமா பாத்துங்க. இங்க எயிட்டாப்பெல்லாம் போகாதீங்க. அந்த அலைக்காடு வழி விடுங்க. அந்த கோயில் கிட்ட நிக்கிற கூடியவங்க அலைக்காடுகளை வழி விட்டுருங்க. சீக்கிரம் உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க, நிக்காதீங்க.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.